இப்ப நான் சொன்னேன்ல சார், ஒவ்வொரு ராசியிலும் ஒரு 3 3 நட்சத்திரங்கள் இருக்கும்.
ஆமா. ஆ.
நம்ம இப்போ ஒண்ணு பார்த்தோம், பூச நட்சத்திரத்துக்கு இந்த சாமி, அதுக்குள்ளேயே வந்து ஆயில்யம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு சார். அந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து புதனுடைய நட்சத்திரம்.
ஓகே. ஆ.
ஓகேவா? ஒவ்வொரு நட்சத்திரக்கும், ஆமா, ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு ராசி ஆட்கள் வந்து கிரகம் நான் தான் உங்களோட இருப்பேன்னு சொல்லுவாரு.
ஓ! புதன் நட்சத்திரம்.
அந்த மாதிரி நம்ம செவ்வாய்க்கு மிருகசீடம் சொன்னாலும் அந்த மாதிரி ஆயில்யத்துக்கு புதனோட நட்சத்திரம்.
ஆமா.
அந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இந்த புதுக்கோட்டையில பொன்னமராவதி அங்க இருக்கக்கூடிய சாது சுவாமிகள் அங்க போய் அவங்க வழிபாடு பண்ண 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 அவங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸை கொடுக்கும் சார்.
ஆ, பொன்னமராவதி தெரியும் எனக்கு. ஓ! ம். ஓ! இந்த ராசிக்கு அங்க போய்.
இந்த ராசிக்கு அவங்க போய் சக்சஸ் பண்ணலாம். நிறைய பேரு சார் புதுக்கோட்டை மாவட்டத்துல நிறைய சித்தர்கள் இருக்காங்க. நம்மளுக்கு அது இது தெரிய மாட்டேங்குது.
ஆமா. ஒரு இதுல இருக்காங்க. நம்ம <clears throat> திருவண்ணாமலையில ஏகப்பட்ட சித்தர் இருக்காங்க. இதுல சிவன் கோயில் இருக்கு அந்த
இன்னும் சொல்ல போனா திண்டுக்கல் மாவட்டம், இந்த மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இங்க புதுக்கோட்டை இந்த பக்கம் ஃபுல்லாமே.
மதுரை மாவட்டம், எங்க திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம்.
இன்னும் சொல்ல போனா எங்க பாண்டிய நாடு ஃபுல்லாமே வந்து சித்தர்களை தவம் கொடுத்த நாடு தான். சித்தர்களுடைய இதுலயே இருக்கக்கூடிய.
மதுரை மாவட்டம். இப்போ இது மதுரை மாவட்டம்னு எனக்கு ஞாபகம் வருது. இப்போ இளையராஜா ஐயா இருக்காங்க இல்லையா? இளையராஜா ஐயா வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வந்து அவங்க கூட ஒரு சித்தர் அம்மா இருந்தாங்க.
ஓ,
அவர் இங்கேயே கூப்பிட்டு வச்சுருந்தாங்க. அவங்க ஆமாம் இருந்தாங்க, கூடவே இருந்தாங்க.
யோகினி தாய் இருந்தாங்க கூட. ஓகே ஓகே.
அவங்க வேற யார்கிட்டையும் எதுவும் பேசுறதெல்லாம் இல்லை. இளையராஜா ஐயா வீட்டில் மட்டும்தான் இருந்தாங்க. அவரு தெரியும், நீங்கள் எந்த மாதிரி உச்சத்தை தொட்டிருக்காருங்கிறது தெரியும் இல்லையா? அது அவரும் ஒரு சித்தர். யார்? இளையராஜா ஐயா வந்து ஒரு பெரிய சித்தர் பார்த்துங்க.
அவர் ஐயாவே வந்து
அவர் எல்லாம் கடந்தவர். இப்போ வந்து எதுக்குமே கவலைப்படாத ஒரு மனிதர். கோபம் நிறையா வரும். ஏன்னா அவர்கிட்ட உண்மை இருக்கிறனால கோபம் வரும். உண்மை இருக்கவங்க எல்லாருக்குமே கோபம் வரும். அந்த கோபம் இளையராஜா நான் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன்.
எல்லாருக்குமே போவோம்
அவர் கூட நிறைய படம் பண்ணுற பாக்கியமாக எனக்கு கிடச்சி பார்த்துருக்கேன். அவர் அப்போ தான் அந்த அம்மா வந்து அவங்க கூட இருந்தாங்க. ஸோ அந்த சித்தர்கள் ஒருத்தவங்க கூட இருந்தாலே அவங்க பெரிய வெற்றி கொடியை நாட்டுறாங்க.
சார். சித்தர்களை நினைக்கிறவங்களே ஜெயிப்பாங்கன்னா அப்புறம் கூட இருக்கிறவங்க சொல்லவா வேணும்
ஆ இல்லை, உண்மை. நிறைய பேருக்கு சித்தர்னா கடந்து போயிடுறாங்க. அப்படி ஒருத்தர் இருக்காரான்லாம் கேட்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்களை நினைக்கிறவங்க சரியா சில சித்தர்கள் வந்து அவங்க கூட ஒட்டிக்குவாங்க. இப்போ இளையராஜாக்கு விடலாம் சித்தர்கள் வந்துக்கிட்டாங்க, அவங்களே வந்துட்டாங்க. ஏன்னா இவர் ஒரு நல்ல மாமனிதர்கள்னா வந்துட்டாங்க.
சார்?
அந்த மாதிரி.
சயின்ஸ் வந்து ஒரு விஷயம் சொல்லுது சார். அது என்ன அப்படின்னா, மேரி கியூரி அம்மா வந்து எழுதி முடிச்சோடனே நான் எழுதலன்னு சொல்லிட்டு ஓடினாங்க.
ஆ ஆ
நைட் உட்காந்து கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க எவ்வளவு பெரிய மேதை, அவங்க வந்து இயற்பியல் அப்படி எல்லாம் எழுதுறாங்க, நான் எழுதலை அப்படின்றாங்களாம். அதே மாதிரிக்கு நம்ம எதிர்வினை கண்டுபிடிச்ச நியூட்ரன்ல இருந்து எல்லாருமே அவர்களால் நான் எழுதவே படலை, இது எங்க இருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க.
நியூட்டனுக்கு முன்னாடியே இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
நம்ம ஆள்கள் எப்பயுமே வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க
அதாவது ஆமாம், இப்போ நியூட்டன் தான் இவங்களுக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடியே உலகம் உருண்டனி கண்டுபிடிச்சது இது தமிழன். இப்போ நியூட்டன் வந்து
சார். ரொம்ப சிம்பிள் தான், நான் மொழி படிச்சனால சொல்றேன். கல்லியோ கண்டுபிடிச்சாரு, அதை கண்டுபிடிச்சாரு. மினிமம் ஒரு 1000 வருஷம் வச்சுக்கோங்க மேக்ஸிமம்.
ம் ஆ
அறிவியல்னு சொல்லப்பட்ட ஒரு 1000 வருஷம் கிட்டத்தட்ட தமிழோட வரலாறு எடுத்தா ரொம்ப நிறைய போகும். ஆனா அதுக்கு முன்னாடியே வள்ளுவர் ஒரே ஒரு பாட்டு எழுதுறாரு. அந்த பாட்டு எப்படின்னா, சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை. சிம்பிளா ஒரு மீனிங் சொல்லணும்னா, சுத்திட்டு இருக்க பூமிக்கு உழவு தொழில் தான் தலையான தொழில். பாக்குறவங்களுக்கு என்னமோ சுத்திட்டு இருக்க பூமிக்கு உழவு தொழிலை சொல்றாங்கன்னு தோணும். ஆனா சுத்திட்டு இருக்கிற பூமின்றத ஒரு வார்த்தையை சொன்னாரே, பூமி சுத்திட்டு இருக்குன்னு வள்ளுவருக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்?
எத்தனை ஆயிரங்களுக்கு முன்னாடி.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். அப்ப ஒவ்வொரு தமிழனும் நம்ம ஆன்மீக, நம்ம சொல்ற இந்த ஆன்மீகம், இந்த வழிபாடு, இந்த பரிகாரம், இந்த கோவில்கள், இது எல்லாமே அறிவியலோட சம்பந்தப்பட்டது.
நம்ம
ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, இதை மூட நம்பிக்கை, நீங்க சும்மா போய் அதை பண்றீங்க, சும்மா போய் இதை பண்றீங்கன்ற மாதிரி சொல்லி நீங்க கோவிலுக்கு போகாதீங்க, வள்ளலாரே வந்து பேசினா நீங்க சாமி கும்பிடாதீங்கன்றீங்க.
நீங்கள் அப்படி சொன்னோன்னே எனக்கு வள்ளலார் ஞாபகம் வருது. எனக்கு நீங்கள் சொன்ன எனக்கு வள்ளலார் ஞாபகம் தான் வந்துச்சு.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
ஏன்னா அவர் வந்து சாதாரணமாக பிறந்து ஸ்கூலுக்கு கூட போகல அவர். ஏன்னா படிப்பு வரலையோ, படிப்பு யாரும் இல்லைன்னா அவங்க அண்ணன் சொல்கிறாரு, நீ ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறாரு. பேச மாட்டேங்கிறாரு. அண்ணன் வந்து தம்பி கூட பேச மாட்டேங்கிறாரு. அண்ணிக்கிட்ட தான் இவர் போய் சாப்பாடுலாம் கேட்குறாரு. இப்போ அண்ணி வந்து இவர் போடக்கூடாதுன்னு இருக்காரு, சாப்பாடே கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு அண்ணன். அவரு பேசாமல் இருக்காரு, சாப்பிடலாம் அப்படியே இருந்திருக்காரு. இப்போ தான் அவங்க கூட அவங்க வந்து இந்த பாடல் பாடுறவங்க, ஆக்சுவலாக வள்ளலார்வங்க அண்ணன் எல்லாம் பாடுறவங்க.
ஆ ஆ
அப்போ வந்து பாட்டுக்கு ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகும்போது இவரை சும்மா போட்டு கருப்பட்டி, போட்டு கருப்பட்டின்னா சும்மா கூப்பிட்டு போவாங்களா, சும்மா அடிச்சுக்கிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி சொல்கிறாரு. இன்னைக்கு நான் வர முடியல, எனக்கு மேலே அவனை கூப்பிட்டு போ. எல்லாரும் முழிக்கிறாங்க. அவன் வந்து என்ன பண்ண போறான், சின்ன பையன் அப்படின்னு சொல்கிறாங்க அம்மா வள்ளலார.
யாரு வள்ளலார? ஓகே.
அப்போ அவர் படிக்கல, அவர் ஸ்கூலுக்கு போகல, எதுவுமே கிடையாது. அவருக்கு அந்த ஞானம் இருக்கான்னு இவருக்கு தெரியல. ஆனால் இறைவன் அங்கே தான் அவர் ஞானத்தை கொண்டு வராரு. அப்போ அந்த கோயிலில் போய் உட்காடுறாங்க. உட்காரும்போது அந்த பாட்டு கச்சேரி நடக்குது. இவர் பாடுறதை யாராலையும் பாட முடியல. யார் வள்ளலார் ஐயா வந்து சின்ன குழந்தையா இருக்கும், இவர் பாடுறத எல்லாம் அப்படியே வாய மூடி கிட்டத்தட்ட 8 மணி நேரம் கலாட்சி பண்ணியிருக்காரு.
ஓ,
8 மணி நேரம் ஒரு சின்ன பையன் எதுவுமே சாப்பிடாம பண்ணியிருக்காரு. அத்தனை பேரும் ஒரு அங்கலம் கூட அசையாமல் பார்த்துருக்காங்க. அப்போ தான் வள்ளலார் பற்றி அவங்க வந்து கூட போனவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க அண்ணன்ட்ட, ஏங்க அவர் இப்படி என்னப்பா சொல்கிறான்னா, அதுக்கப்புறம் தான் வள்ளலார் இறங்கி அவருக்கு தனி ரூம் கொடுத்து தனியாக மரியாதை கொடுத்தாங்க. அப்போ தான் அவர் சரி இந்த உலகம் வந்து கரெக்டாக இல்லை அப்படிங்கிறதுக்காக மாயமாக மறைஞ்சிட்டார். ஒரு மனிதனாக பிறந்து நம்ம இந்த காலத்தில் இப்போ பல நூற்றாண்டு காலத்தில் ராமர் வாழ்ந்தார், அங்கே இதெல்லாம் ஒரு டவுட் வச்சு போடுவாங்க இல்லையா? ஆனால் நம்ம காலத்தில் வள்ளலார் வாழ்ந்திருக்காரு.
சஷ்டமா சித்திகள் வந்து அடையப்பட்டுட்டாங்கன்னா அதான் சித்தர் நிலையை அடையிறாங்க.
ஆமாம், கரெக்டு.
அப்போ உடம்ப ஒளி ரூபமா மாத்தும். அதனாலதான் அவர் முன்னாடி எல்லாம் பேசிட்டு இருந்தாரு, கடைசியில அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு சொல்ல போயிட்டாரு.
ஆமாம், சொன்னார்.
ஜோதியோட ஜோதியா வந்து கலக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம், அப்படியே மறைஞ்சிட்டாரு. அதாவது அவர் எங்கே இருக்கார், இப்போ நம்ம கூட இருக்காரா இல்லை கடவுள் கொடுக்க இருக்காரான்னு தெரியல, ஆனால் மறைஞ்சிட்டாரு. அதில் எவ்வளோ பெரிய பாருங்க, நீங்கள் தமிழன் சொல்லும் போது சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம தமிழன் வந்து மிகப்பெரிய கெட்டிக்காரன் என்பதுதான். அந்த நியூட்டன் தான் கண்டுபிடிச்சாரு உள்றதை அப்படிலாம் கிடையாது. அதற்கு முன்னாடியே இங்கே கண்டுபிடிச்சிட்டான், எவ்வளோ பேர் கண்டுபிடிச்சிட்டு.
இல்ல இப்போ நானே எதுக்கு இதை பத்தி பேசணும்னு நினைச்சேன்னா சார், என்ன சொன்னாலும் போய் சாமி இல்ல கடவுள் இல்ல கோவிலுக்கு போகாதே, எங்க வட்டத்துல ஜோதிட வட்டத்துல நிறைய பேர் அதை பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இயல்பாகவே வந்து கோவிலுக்கு போகணும் ஒண்ணும் இல்ல சார்.
ஏன்னா அவனுக்கு அந்த ஞான அறிவு இல்லை.
நான் இப்போ உங்களுக்கு வெளிப்படையா சொல்றேன், ஒரு எல்கேஜி பிள்ளைகிட்ட போயிட்டு ஒரு 10ஆம் கிளாஸ் பாடத்தை கொடுத்தா அந்த பிள்ளைக்கு புரியுமா? புரியாது.
புரியாது,
அது என்ன பண்ணும்னா அதோட விளையாட்டு வேற மாதிரி இருக்கு, இதை பார்த்து தப்புன்னு சொல்லிட்டு போயிடும். அதனால எல்கேஜி பிள்ளை சொல்றது கரெக்டா நம்ம ஏத்துக்க முடியாது.
ஏற்றுக்க முடியாது. கரெக்டு
அந்த மாதிரிதான் கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க போய் நம்ம ஆர்கியூ பண்ணிக்கிட்டு, இல்ல அறிவு, நீங்க அறிவுன்ற இடத்த எது வேலை செய்து நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருந்தா நம்மளுக்கு நேரம் ஆகாது.
மேடம். கடவுள் இல்லைன்னே வச்சுக்கலாம், உன்னோட இதயத்தை நிறுத்த முடியுமா நீ?
நிறுத்தினா செயல்படுத்த முடியுமா? ஒரு தமிழை நிறுத்தி செயல்படுத்தி காமிச்சான் இல்லையா? இந்த மூளை ஓட்டத்தை நிறுத்த முடியுமா? மூளையில் எத்தனை ஆயிரம் நரம்புகள் இருக்குன்னு தெரியுமா? ஏன் உடம்புல அணுக்கள் எத்தனை இருக்குன்னு தெரியுமா? நம்ம வந்து தமிழன் சித்திர கண்டுபிடிச்சான், 40 லட்சம் கோடி அணுக்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சான். எங்கே கண்டுபிடிச்சான்? இப்போ சொல்கிறாங்க இவ்வளோ இருக்குது, கரெக்ட் தான், இங்கே எங்கே இருக்குங்கிறாங்க. ஆனால் இது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழன் கண்டுபிடிச்சான். உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இதுதான்டா அப்படின்னா. யோகத்தில் கிட்னி கெட்டு போகாமல் இருக்க கிட்னிக்குன்னு ஒரு யோகாவை கண்டுபிடிச்சான். இப்போ இதயம் கெட்டு போகாமல் இதயத்துக்கு யோகா கண்டுபிடிச்சான். கண்ணு கெட்டு போகாமல் கண்ணுக்கு யோகா கண்டுபிடிச்சான். பல்லு கொட்டாமல் இருக்க பல்லுக்கு யோகா கண்டுபிடிச்சான். காது நல்லா கேட்குற காது யோகா கண்டுபிடிச்சான். ஏன் எல்லாத்துக்கும் மேலே குழந்தை ஒரு தாய் வயிற்றுல இருக்கும்போது ஓம்ங்கிற ஒரு மந்திரத்தில் அந்த குழந்தை மடங்கி இருக்கும். அப்போ இவ்வளோ கண்டுபிடிச்சது தமிழன் இல்லையா? அதனால் கல் இப்போ தான் விஞ்ஞானம். அப்போ கல் வெட்டில் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குழந்தை தாய் வயிற்றுக்குள்ள ஓம்ங்கிற வடிவத்தில் இருக்கிறது எழுதி வச்சான்.
எழுதி வச்சிருக்காங்க சார்.
இன்னைக்கு தான் எக்ஸ்ரேவில் அது அதே மாதிரி இருக்குது. ஆனால் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சான் தமிழன். அப்போ இது எல்லாமே உண்மை. இந்த நீங்கள் சொல்கிற நியமாலஜியாக இருக்கட்டும், அந்த கோயிலாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், இந்த மருத்துவமாக இருக்கட்டும், அத்தனையும் தமிழன் கண்டுபிடிச்ச உண்மை. அதை வெறுக்கிறவங்களுக்கு தெரியாதவங்க தான்.
அதான் சொல்றேன்.
அதாவது இப்போ நம்ம ஒன்றும் இல்லை மேடம், ஒரு சிங்கத்தை கூட்டு வந்து நீ வந்து சாம்பாரில் சாப்பிடுனா மனுஷன் அடிக்கணும்னு தான் நினைக்கும். ஏன்னா அதுக்கு தெரியாது, நமக்கு தான் தெரியும் இந்த சாப்பாடு என்ன, அந்த சாப்பாடு என்ன. இலையை சாப்பிடாது, இலையில எவ்வளோ சக்தி இருக்குன்னு நமக்கு தான் தெரியும், சிங்கத்துக்கு தெரியுமா?
ஏன்னா உண்மைக்கே வணிகம் பண்ண வந்தவங்க தான் ஆங்கிலேயர்கள்.
ஆமாம்.
இங்க வந்து திருவாசகம் படிச்சு நான் தமிழ் படிக்கிற மாணவன் சொல்லிட்டு அவர் எழுதி வச்சுட்டு போறாரு அப்படின்னா இதே மாதிரி ஆர்குமெண்ட்டுக்கு தான் வந்தாங்க. முதல்ல அறிவியலை பத்தியும் சித்தர்களை பத்தியும் அந்த ஞானத்தை பத்தியும் ரியாலிட்டியை பத்தியும், சும்மாவே இத்தனை கோயிலை கட்டி வச்சிருக்காங்க நம்ம ஆட்கள் ஏன் கட்டி வச்சிருக்காங்கன்றத பத்தி தெரியாம கோவில் இல்ல சாமி இல்ல அப்படின்றதுலாம் வந்து ஒரு நம்ம சிரிச்சுட்டு போக வேண்டியது.
ம்.
அதை தண்ணி பெருசா யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை.
இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, யாரோ ஆங்கிலேயன்ஸ். ஆனால் நம்ம காந்தி இருக்கார்ல, ரஷ்யா போயிருக்காரு. ரஷ்யா போகும்போது நம்ம திருக்குறளை யாரோ படித்து காமிச்சிருக்காங்க. அவர் சொன்னாராம், அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் நான் தமிழனா பிறக்கணும்னு. அப்போ திருக்குறளை எப்படி எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. அதனால் நம்ம அது அது தெரிஞ்சவங்களுக்கு தான் மேடம், தெரியாதவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ ஒரு பழம் இருக்குது, இந்த பழம் எதுக்கு சாப்பிட்டா நல்லது அப்படின்னு தெரியும். சிங்கத்துக்கு அது தெரியாது. இது சாப்பிட்டானே சாப்பிடல, நான் மனுஷனை ரத்தத்தை அடித்து சாப்பிடணும், ஏதோ கடிச்சு சாப்பிடணும். அது மாதிரி இந்த இதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து கை கொடுக்கும். இப்போ எல்லாரும் வந்து இப்போ எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க உலகத்தில்?
1000 கோடிக்கு மேல இருப்பாங்க சார், 850 கோடி இருப்பாங்க.
850 கோடி மக்கள். உலகம் ஃபுல்லாக 850 கோடி மக்கள் இருக்காங்க. எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவாங்களா என்ன? போக முடியாது. கொஞ்சம் பேர் தான் போவாங்க. அவங்க தான் இதிலெல்லாம் இடப்பட்டிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்கிறேன்.
கரெக்ட் தான் சார். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இந்த ஞான மார்க்கம் அடுத்து இந்த நான் சொன்ன மாதிரி இந்த மேஷம் அந்த வீட்டுல கூடிய அஸ்வின் நட்சத்திரம், இது கேதுவோட ஆரகம்.
அதில் நீங்களும் ஒரு ஆள். ஆ ஓ,
கேது அப்படின்னாலும் என்னன்னா அந்த பிளான்ட் வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவர்.
கேது பாம்பு இல்லையா?
கேது பாம்பு தான், ஆனா ஞானத்தை கொடுக்கக்கூடிய பாம்பு.
ஆமாம், நம்மகிட்டே வந்து மூலாதாரத்தில் பாம்பு தானே இருக்குது. அதை எழுப்புறது தான் யோகாசனம்.
ஆமா, ராகு பாம்பு வந்து ஆசையை தூண்டக்கூடிய பாம்பு. இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ஆமாம், கரெக்டு. ஆமாம், கரெக்டு.
அப்ப இந்த கேது பாம்புல நம்ம பார்க்கும்போது அடுத்து நம்ம இப்போ நீங்க பேசுனீங்க கலைஞர் இப்படி இருந்தது, கடகராசி, இளையராஜா எல்லாம் பேசுனீங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து நம்ம அப்படியே தமிழுக்கு போயிட்டோம்.
ம்.
ஆனா அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த அது எப்படி சார் விட முடியும்?
தமிழை எங்கேயும் விட்டு கொடுக்க முடியலையே.
அது ரத்தத்துல ஓடி இருக்கு, அதை போய் விட்டு கொடுக்க முடியுமா?
அதான் சார். ஆமாம் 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 ஆமாம்.
அதை விட முடியாது. தமிழ் இல்லாட்டி சித்தர்களே இல்லை.
இல்லை, கரெக்டு. தமிழில் எழுதி வச்சனால தான் அது மருந்தெல்லாம் கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு பாதி கூட கண்டுபிடிக்கல நம்ம.
நீங்க உண்மையே சொல்லணும்னா ஒரு 247 எழுத்து பேசக்கூடிய தமிழன் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் இன்னொருத்தர் வாழக்கூடிய வாழ்க்கையை கம்பேர் பண்ணீங்கன்னா
26 எழுத்து படிக்கிறவனுக்கு இருக்கிறது 247 எழுத்து இதில் பிரிவு வேற இருக்குது.
இருக்கிறது இதுக்கு எவ்வளவு கெத்து இருக்குன்றதை தாண்டியும்
இதில் நமக்கு அதில் அவங்க மம்மி, டேடி, அங்கிள், ஆண்டி அவ்வளோதான். நம்மகிட்ட அம்மா, அப்பா, பெரியம்மா, சின்னம்மா, சித்தி, பாட்டி, முப்பாட்டி, தாத்தா, இது மாதிரி நம்மக்கிட்ட மட்டும்தான் உறவுகளே இருக்குது.
இல்ல யாரெல்லாம் அழகானுன்னு நினைக்கிறீங்களோ Iraiva நேயர்கள் நினைக்க சொல்லிக்கிறேன், அழகா தமிழ் பேசுங்க. ஏன்னா இந்த இடம் வந்து ஆக்டிவேட் ஆகும் சார்.
ஆமாம், தமிழ்னா தமிழ் போது இந்த இல்லு வந்து உள்ளே ஒட்டும்,
தமிழ் பேசும்போது இந்த இல்ல அப்போ முகம் அழகாயிடும் சார், ஆயில் கூடும்.
உள்ள அந்த உள்ள வந்து உமிழ்நீர் சுரக்கும். உமிழ்நீர் சுரக்கும் முகம் அழகாக இருக்கும், ஆயுளும் கூடும், நரம்பு மண்டலம் நல்லா வேலை செய்யும், எல்லாமே நல்லா வேலை செய்யும்.
கண்டிப்பா. அதனாலதான் வந்து நம்ம நிறைய ஆயுசோட இருக்கோம். இவ்வளவு கொரோனால தப்பிச்சுட்டு வந்துட்டோம்.
நான் தலைகீழ நின்னு தமிழை கும்பிடுவேன், தமிழை பேசுவேன் தலைகீழ நின்று.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஏன்னா எனக்கு தெரியும் தமிழ் என்ன வேல்யூன்னு தெரியும், அதனால தான் நான் பேசுகிறேன்.